அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சித்தரத்தை. சித்தரத்தை நம்ம வந்து இதை நுணுக்கி பாலில் போட்டு குடித்தோம்னா நம்மளோட சளி இருமலுக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்துட்டு நம்ம இருமலுக்கு யூஸ் பண்ணுறது தான். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் சித்திரத்தைன்றது. நம்ம இதை எடுத்து என்ன பண்ணணும்னா ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சிடணும். இது வந்து நாட்டு மருந்து கடையில் ஃபுல்லாமே கிடைக்கும். ரொம்ப ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி நம்மளோட இருமல் சளி எல்லாத்தையுமே கேட்கும். ரொம்ப ரொம்ப நல்லது. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த மாதிரி இது கெட்டியாக இருக்கும். இதை நம்ம ஒரு நாள் ஃபுல்லாமே வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. நான் ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சு எடுத்துட்டேன். இந்த மாதிரி நீங்கள் அம்மியில் தட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இது நூறு கிராம் சித்தரத்தை. இதுக்கானது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நூறு கிராம் சித்தரத்தை எடுத்து காய வச்சு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு நாலு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் தனியா இதை எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரே தான் மிக்சியில் நம்ம போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மிக்சி ஜாரில் இந்த மாதிரி தான் வரும். நம்ம வெறும் அந்த சித்தரத்தையை மட்டுமே பாலில் போட்டு நம்ம வேக வச்சு குடிக்கலாம். இது வச்சு கொஞ்சமாக இதை போட்டு நம்ம ஆற்றி குடிக்க போகிறோம். அவ்வளோதான். இருத்து ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு ஒரு கப்புக்கு பாருங்கள், இவ்வளோ போட்டாலே போதும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டாலே போதும். அது ரொம்ப காட்டமாக இருக்கும். இப்போ நம்ம பால் ஊற்றிக்கலாம். இதை இந்த மாதிரி நல்லா ஆற்றிட்டு நம்ம ஃபஸ்ட்டு இருத்துக்கணும். அவ்வளோதான். ரொம்ப சூப்பரான சுவையான நம்ம சித்தரத்தை பால் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you friends.